வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ சாய்ராம். செயலுக்கு விளைவு உண்டா? இந்த டாப்பிக்கை பற்றி நம்ம அடிக்கடி சிந்தனை பண்ணியதுண்டு. ஒவ்வொரு செயலுக்கும் கண்டிப்பாக விளைவு உண்டு. அதாவது ஒரு ஆக்ஷனுக்கு ஒரு ரியாக்ஷன் என்ற ஒரு ரிசல்ட் வரும். இப்போ உதாரணத்திற்கு நம் கைகள் இருக்கிறது. ஒரு கை மேலே இன்னொரு கையை ஓங்கி தட்டும் பொழுது, அதாவது கை தட்டும் பொழுது அது ஒரு ஓசையை ஏற்படுத்துகிறது. அதாவது கை தட்டுதல், அது இரு கைகளை சேர்ந்து தட்டும்போது அது ஒரு ஆக்ஷன். அந்த ஆக்ஷன்ல இருந்து வெளிப்படுத்தப்படக்கூடிய அந்த விளைவு, அந்த ரிசல்ட் என்ன அப்படின்னா ஓசை. அந்த கை தட்டும்போது சத்தம் வெளிப்படும் இல்லையா, அந்த ஓசை. இதே போலதான் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களுக்கும், நாம் எண்ணக்கூடிய ஒவ்வொரு எண்ணத்திற்கும், நாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் விளைவு கண்டிப்பாக உண்டு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இப்ப எதுக்கு இதை புரிஞ்சுக்கணும்? இதை புரிந்து அந்த நிலையில நடப்போமே ஆனால் நமக்கு வந்து இன்பத்தையும் துன்பத்தையும் நாமே கணிச்சிட முடியும். அப்போ ஒரு செயல் செய்தோமே ஆனால் இந்த செயலுக்கு இதன் விளைவு, அதன் ரிசல்ட் இதுதான் வரும் அப்படின்னு நமக்கு புரிஞ்சிரும்ல. அப்போ ஒரு இன்பம் நடக்குது அப்படின்னா அதுக்கு முன்பு நம்ம செய்த செயல்களின் விளைவு தான் நம்ம இப்ப அனுபவிக்கக்கூடிய இன்பமாக இருக்க முடியும். அதே மாதிரி துன்பத்திற்கும் அதே ஃபார்முலா தான். நாம் செய்யக்கூடிய செயல்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய ரிசல்ட் அது துன்பமாக இருக்கும். அது இன்பமாக இருக்கும் அல்லது துன்பமாக இருக்கும். இதுக்கு ரெண்டுக்கும் மூலம் என்னன்னா நம்ம செய்யக்கூடிய செயல்கள் தான், நம்ம எண்ணக்கூடிய எண்ணங்கள், நம்ம சொல்லக்கூடிய சொற்கள். இப்போ உதாரணத்திற்கு இனிமையா நம்ம பேசுறோம் அப்படின்னா நம்மளை எல்லாரும் நல்லவங்க அப்படிம்பா சொல்லுவாங்க. கொஞ்சம் ஹார்ஸா நம்ம வாய்ஸ் ஆஃப் மாடுலேஷன் வந்து சவுண்டாக பேசி எல்லாரையும் கத்தணும், திட்டணும், ஏசணும் அப்படின்னா என்ன ஆகும்? எல்லோரும் நம்மளை கெட்டவன்னு சொல்லுவாங்க, நம்ம மேலே கோபப்படுவாங்க, நம்ம பார்த்தாலே நம்மளை எரிச்சல் ஊட்டக்கூடிய ஒரு நபராக நம்ம நிற்போம் இல்லையா? அப்போ நம்ம செய்யக்கூடிய செயல்களுக்கு தகுந்து தானே மற்றவர்கிட்ட இருந்து அந்த ரிசல்ட்டுங்கிறது வருது. நம்ம அன்பாக பேசுனா அவங்களும் நம்மளை அன்பாக பார்ப்பாங்க. நம்ம கோபமாக பேசுனா அவங்க நம்ம மேலே கோபமாக பேச முடியும். இல்லை அப்படின்னா என்னப்பா இவன் மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு எரிச்சல் பட்டுட்டு நம்மளை அவாய்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்போ ஒரு செயல் செய்கின்ற பொழுது நம்ம இந்த இடத்துல ஒரு அவேர்னஸோடு இருக்கணுமா வேண்டாமா? அந்த அவேர்னஸோடு இருக்கின்ற பட்சத்தில் தான் அந்த செயலுக்குண்டான விளைவை நம்ம அறிந்து புரிந்து நம்ம செய்ய முடியும். அப்போ செயல் விளைவு தத்துவம்னா சிம்பிளாக இதை புரிஞ்சுக்கலாமா? இதை நடைமுறையில் நம்ம ந நடைமுறைப்படுத்துகின்ற பட்சத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த புரிதல் நடக்கும்போது நம்மளுடைய செய்யக்கூடிய செயல்களுக்கு ஒரு ப்ரெசன்ட் ஸ்டேட்ல இருந்து ஒரு நினைவோட நமக்கு புரிதலோட நம்ம ஒவ்வொரு செயலையும் செய்ய ஆட்டோமேட்டிக்காகவே நம்ம முற்படுவோம். அனைவருக்கும் வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.